பழமான பிறகு காயாவது எது? அந்த எலுமிச்சம்பழத்தை அரிஞ்ச உப்பை போட்டு குளிக்க வெயிலில் வச்சு எடுத்தீங்கன்னா ஒரு காய் காய் ஆயிடுச்சா? எலுமிச்சம்பழம் ஒரு காய் ஆயிடுச்சா? எலுமிச்ச பழம் காய் ஆயிடுச்சா? ஆஹா, அதுதான் என்னை மண்டையை ரொம்ப வருத்தி எடுத்துட்ட விஷயம். என்ன அப்படின்னா, அப்பா செத்து போனார் இயற்கை எய்தினார், அம்மா செத்து போனார் இயற்கை எய்தினார், ஏன் ஊறுகாய் இயற்கை எழுத மாட்டேங்குது? உப்பை போட்டு விட்டாங்க, வேற ஒன்றும் இல்லையே. அப்போ இப்போ மரத்துலேருந்து உளுந்த பழம் நாலாவது நாள் மண்ணோட மண்ணாக ஆயிடுது. ஆனால் ஊறுகாய் ஒரு வருஷம் நாள் பாக்கெட் உள்ள அப்படியே இருக்க உப்பை போட்டுட்டாங்க. உப்பு நுண்ணுயிர்களை கொலை பண்ணிடுது. நுண்ணுயிர்களை தான் ஒரு பொருள் இன்னொன்னா மாற்றணும். அந்த நுண்ணுயிர்களை கொன்னுடுச்சு. அப்போ அந்த நுண்ணுயிரை அழிச்சிட்டிங்கன்னா இயற்கையை சுத்தமாக அழிச்சு தள்ளிடலாம். அப்போ இது மண்டை கொலை ஒன்றதையும் உப்பு வேற எங்கே உயிரை கொல்லுதுன்னு யோசித்தேன். மீனை பிடிச்சி தடவி வைக்கிறாங்க, கருவாடு வருஷம் முழுக்க வச்சுட்டு திங்கிறாங்க. ஆடு அறுத்து தின்ன பிறகு மிச்சம் இருக்கிற உப்பை தடவி கயிற்றுல போட்டு தொங்க விட்றான், உப்பு கொண்டான் வருஷம் முழுக்க வச்சுட்டு திங்கிறான், உயிரை கொன்னுடுது. அப்படின்னா மூட்டை மூட்டையாக லாரியா யூரியா டிஏபி பொட்டாசு எல்லாட்டும் கொண்டு போய் நம்ம மண்ணில் கொட்டினாங்களே, நம்ம மண்ணெல்லாம் இப்போ உப்பு கண்டமும் கருவாடாகவும் இருக்குன்னு நினச்சேங்க யார். அப்போ தான் இந்த தாடி என்னமே எடுக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணேன். அறிவு இங்கே இருக்குது, அறிவு காலேஜில் கிடையாது, புத்தகத்தில் கிடையாது.